வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம தென்காசியிலேருந்து அம்பாசமுத்திரம் போகிற வழியில் ஆழ்வார்குறிச்சியில் அமைஞ்சிருக்கு. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ரெண்டு கடை ஒரு வீடோட அமைஞ்சிருக்குது. பிஸ்னஸ் பர்பஸ்க்கு சூப்பர் இடம். மாடியில் ஆஃபீஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டலுக்கும் விட்டுக்கலாம். ஆழ்வார்குறிச்சி பஸ் ஸ்டாப் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பஸ் ஸ்டாப்ல தெற்கனிக்கு தெப்பக்குளம் அம்பாசமுத்திரம் போகிற ரோட்டில் வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு கடையும் மாடியில் ஒரு வீடாகவும் அமைஞ்சிருக்கு. மாடியில் இருக்கிறத ரெனோவேஷன் பண்ணி ஒரு ஆஃபீஸ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரோட்டு மேலே தான் ஆழ்வார்குறிச்சியோட முக்கியமான கடைகள் எல்லாமே இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கும் ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறதுக்கும் இது பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க நம்ம ப்ராப்பர்ட்டி. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு கடை இருக்குது. ஆழ்வார்குறிச்சி அந்த தெப்பக்குளம் பக்கத்துலேயே வந்துடும். பக்கத்தில் ஃபுல்லாக கடைகளாக தான் இருக்குது. ஸோ கமர்ஷியல் பர்பஸ்க்காக ஒரு பில்டிங் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸ் தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பெரிய விலை கிடையாது. இந்த கடையோட சைஸ் 10க்கு 27ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. ஒரு ஜுவல்லரி வைக்கிறதுக்கு சூப்பர் இடம். ஸோ வேறு நீங்கள் மெடிக்கல் ஷாப் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், ஒரு மொபைல் ஷோரூம் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். கடைகளுக்காக பர்ஃபெக்டான இடம். இதுக்கு அடுத்து பக்கத்துலேயே இன்னொரு கடையும் இருக்குது. மொத்தம் ரெண்டு கடை சொன்னேன். ஃபர்ஸ்ட் கடை அந்த இடம், ரெண்டாவது கடை இது. இது 8க்கு 21ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. So EB service separate separate EB சர்வீஸாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு கடை இருக்குன்னா ரெண்டுக்கும் தனித்தனி இபி சர்வீஸும், மாடியில் உள்ள வீட்டுக்கு தனி இபி சர்வீஸ் இருக்குது. போர் இருக்குது, பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது, இபி சர்வீஸ் எல்லாமே தனித்தனியாக இருக்குது. பிஸ்னஸ் பர்பஸ்க்காக இடம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஆழ்வார்குறிச்சியில் இருக்குது. அம்பாசமுத்திரம் டு தென்காசி ரோட்டு வர்ற ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. மாடியில் வந்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது, 1 BHK வீடு. இது தனித்தனி இபி சர்வீஸாக இருக்கிறதுனால நீங்கள் எல்லாமே தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். மாடியில் நீங்கள் ரெண்டல் விட்டிங்கன்னா ஆஃபீஸ் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் இந்த பில்டிங்கோட ரேட்டு 36 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள் தான், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். மாடியில் 1 BHK வீடு ரெண்டலுக்கு இப்போ ஆள் இருக்காங்க. நீங்கள் இதை வாங்கி ரெனோவேஷன் பண்ணீங்கன்னா ஆஃபீஸ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பில்டிங் இந்த இடத்த வாங்கி நீங்கள் மாடியில் கூட ஒரு சின்ன பேங்கர்ஸ் இந்த மாதிரி இதுக்கு ரெண்டலுக்கு விட்டுக்கலாம். முத்தூட் மணப்புரம் இந்த மாதிரி ஃபினான்ஸ் சர்வீஸ் கூட நீங்கள் ரெண்டலுக்கு விட்டுக்கலாம். ஸோ ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி ஆன் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. நம்ம தென்காசி டு அம்பாசமுத்திரம் ரோட்டில் ஆழ்வார்குறிச்சியில் அமைஞ்சிருக்குது. ஆழ்வார்குறிச்சி ரொம்ப அழகான கிராமம். இந்த கிராமத்தில் நீங்கள் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்கி ரெண்டல் இன்கம் ஜென்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வாங்குறதுக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிட்டு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you, thank you for வாட்சிங்.